இந்த படம் முழுக்க நம்மளை யார் பார்க்க வைக்கிறாங்கன்னா ரஜினி, நாகார்ஜுனா இந்த பாத்திரங்கள் வந்து நம்மளை படத்தில் உட்கார வைக்கிறாங்க. மற்ற பாத்திரங்கள் சரியாக பயன்படுத்தலை. அந்த ஷௌபின்ங்கிற பாத்திரத்தை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இரிட்டேட்டிங்காக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து கமெண்ட் ஒரிஜினலாக. ஏன்னா இந்த ஷௌபின்ற கேரக்டர் வந்து அந்த பாட்டுக்கு இவ்வளோ ஆடி நம்ம பார்க்க வேண்டிய கொடுமையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் டிவியில் பார்க்கும்போது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது. Lokesh Kanagaraj வந்து என்ன அந்த அளவுக்கு என்ன டேஸ்ட் இது, ஏன் இந்த ஷௌபின்ற கேரக்டர் அந்த இப்போ நடனம் ஆடுற பொண்ணு வந்து போயிடுறாங்க அத்தனைக்கும். பூஜா ஹெக்டேவோட டான்ஸ் முடிஞ்சு போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செகண்ட் வரைக்கும் வந்து ஷோபினோட டான்ஸை காட்டுறாங்க. அந்த படத்துக்கு தேவையாடா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இருந்தது. ஆனால் இப்போது இந்த படம் பார்த்து முடித்த பிறகு பலரும் கேட்குற கேள்வி என்னென்னா, Lokesh Kanagaraj வந்து மனசார இந்த படத்துக்கு துரோகம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் பலரும் சொல்கிற குற்றச்சாட்டு. என்னடா இப்படி ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறனே அப்படின்னு நினைக்காதீங்க. பலருடைய கமெண்ட்டை நான் பார்த்த பிறகு சொல்கிறேன், மிக கடுமையாக வந்து அவங்க திட்டியிருந்தாங்க. இந்த படத்துக்கு பிடிவாதமாக ஏ சான்றிதழ் தான் வேணும்னு நின்னது யாருன்னா படத்தினுடைய இயக்குனர் Lokesh Kanagaraj, Sun Pictures அல்ல. அவங்க எல்லாத்தையுமே நூறு சதவீதம் இயக்குனரோட ஆப்ஷனுக்கே விட்டாங்க. Superstar Rajinikanth உள்பட தயாரிப்பு நிறுவனம் கலாநிதி மாறன் அவ்வளோ பேருமே Lokesh Kanagaraj விருப்பத்துக்கே விட்டாங்க. நீ என்ன வேணால் பண்ணு, என்ன சர்டிஃபிகேட் வேணால் வாங்கிக்க, எவ்வளோ நாள் வேணால் எடுத்துக்க, எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணு. யாராவது இப்படி ஒரு லிபரல் தருவாங்களா?